தமிழக மக்களே, நெய்தல் செயல் திட்டம் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல், இதுதான் பாலியல் வன்முறைக்கு தீர்வு. நான் உங்கள் செல்வரசன், நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். தமிழக மக்களே, குறிப்பாக பெண்களே, இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டு நோட்டிஃபிகேஷன் பெற்று எனக்கு ஆதரவு அளிக்குமாறு மிகவும் உரிமையுடனும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ பாலியல் வன்முறை பிரச்சனையில் மிக துன்பமான நிலை எது அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த ஆய்வு முடிவு இருக்குது பார்த்தீங்களா, அது என்னை மாதிரி இருக்கக்கூடிய அந்த பெண்கள் மேலே மதிப்பு வச்சக்கூடிய பெண்களுக்காக வேலை செய்யக்கூடிய எங்களுக்கு ரொம்ப வேதனையை தருது. சாதாரண வேதனை இல்லை, உள்ள குமுறல். எங்களுக்கு கேட்குற எங்களுக்கே இவ்வளவு வேதனையும் குமுறலும் இருக்கும்னா அதை அனுபவிக்கிற பெண்களுக்கு எவ்வளோ வேதனையும் குமுறலும் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இப்போ சாதாரணமாக வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை வருது, பேசி தீர்த்துக்கலாம். இல்லை அண்ணன் தங்கச்சிக்குள்ளே ஒரு சண்டை வருது, பேசி தீர்த்துக்கலாம். இல்லை மாமியாருக்குள்ளே பிரச்சனை வருது, பேசி தீர்த்துக்கலாம். இல்லை வேலை செய்கிற இடத்துல, அங்கே போகிற இடத்துல எங்கேயாவது சண்டை போடுறதே நமக்கு வாடிக்கையாகி போச்சே, அதை எப்படியா பிரச்சனையை பேசி தீர்த்துக்கிட்டு போயிடுறோம். எப்படியாவது ஒரு தீர்வை ஏற்படுத்திக்கிறோம், நாலு பேர்கிட்ட சொல்லி ஏதாவது ஒரு தீர்வை வந்து ஒரு ஆலோசனை பெற்று செஞ்சுக்கிறோம். ஆனால் ஆனால் இந்த பாலியல் வன்முறை பிரச்சனையில் ஒரு பெண்ணுக்கு சீண்டலோ பாலியல் வன்முறை ஏற்பட்டால் அதை இன்னொரு ஆள்கிட்ட போய் சொல்லி, எனக்கு இப்படி பிரச்சனை இருக்குங்க, இதனால் என்ன செய்யறதுன்னு தெரியலங்க, எனக்கு வேதனையாக இருக்குது, இதை நான் சரி பண்ணணும், எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு யார்கிட்டயாவது போய் கேட்க முடியுதா? கேட்க முடியுமா? கேட்டாலும் செய்வாங்களா? ஐயோ நம்ம ஏதாவது சொல்ல போய் இந்த பொண்ணு இப்படித்தான் மோசமானவ, இவ ஏதாவது பண்ணிட்டு வந்து நம்மகிட்ட வந்து இப்படி சொல்கிறா, சரியான ஆள் தான் அப்படின்னு நம்ம பக்கம் திருப்பி விட்டுருவாங்களே, இப்படித்தானே பல பேரை கொண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மனநிலையும் மனசுக்குள்ளே வந்து என்ன செய்யறதுன்னே தெரியாமல் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு எனக்கு வேதனை இருக்குன்னு நாலு பேர்கிட்ட சொன்னால் தாங்க ஆறுதல் கிடைக்கும். அதவே சொல்ல விடாமல் பண்ணி வச்சுருக்காங்கன்னா இந்த ஆணாதிக்கம் செய்கிற கொடுமையை பார்த்தீங்களா? இப்போ இந்த ஆய்வு முடிவை நான் சொல்கிறேன், உங்களுக்கே மனசு வேதனையாக இருக்கும் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம்ன்ற ஒரு அமைப்பு, பேரமைப்பு, அவங்க ஒரு சர்வே எடுக்கிறாங்க தமிழ்நாட்டில். என்ன எடுக்கிறாங்கன்னா, விதவைகள், விவாகரத்தானவர்கள், அனாதைகள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், ஆண் துணை இல்லாமல் வாழக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்கள்ட்ட போய் உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை இருக்குது சொல்லுங்கள், நாங்கள் தீர்வு ஏற்படுத்துகிறோம்னு சொல்லி ஆய்வு எடுக்கிறாங்க. அந்த பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன பிரச்சனைனாலும் நாங்கள் தீர்த்துக்கிறோம், குடும்பத்தில் பிரச்சனை, உறவுகளோட பிரச்சனை, நண்பர்கிட்ட பிரச்சனை, வேலை செய்கிற பிரச்சனை, காசு பற்றாக்குறை பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் தீர்வு ஏற்படுத்திக்கிறோங்க, நாங்கள் நல்லா தான் வாழ்கிறோம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பாலியல் சீண்டலும் பாலியல் தொல்லையும் இருக்குது பாருங்க, எங்களால் அதை சகிச்சுக்கிறவே முடியலைங்க, அதுக்கு தீர்வு ஏற்படுத்தவும் முடியலைங்க, அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்லவும் முடியலைங்க, பயமாக வேறு இருக்குது, நம்ம வேறு கெடுத்து விட்ருவாங்களேன்ட்டு சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் என்ன செய்யறதுனே தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். எத்தனை பேர்? பத்து பேரா?
நூற்றுக்கு தொண்ணூறு பேர் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் இந்த நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் எங்களுக்கு பாலியல் சீண்டெல்லாம் ஏற்படுகிற தொல்லைகள் கட்டுக்கடங்காமல் இருக்குது. எங்களால் அது ஒன்றுமே செய்ய முடியல. சொன்னது எப்போ? ரெண்டாயிரத்தி பன்னெண்டில், பதிமூணு வருஷத்துக்கு முந்தி. இப்போ என்ன கேவல லட்சணத்தில் இருக்குன்னு தெரியுதா? பார்த்தீங்களா? இதுதான் பெண்களுடைய நிலைமை. அதை வெளியே சொல்ல முடியாத மனக்குமுறலை நாங்கள், எங்களை மாதிரி ஒரு பெண் அமைப்பு, பெண் உரிமை அமைப்பு வந்து ஆய்வு பண்ணி சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் உள்வாங்கி மக்களுக்கு நல்லது செய்யணுன்றதுக்காக அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த பிரச்சனைகளை எப்படி தீர்வு ஏற்படுத்தணும்னா, நாங்கள் வந்து ஆய்வு பண்ண தீர்வு பரிந்துரைகளை உங்கள்கிட்ட சொல்லுவோம். அதை நீங்கள் உள்வாங்கி பிரச்சனை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தைரியமாக நடந்து பாலியல் வன்முறை பிரச்சனை உங்களுக்கு இல்லைங்கிறத நீங்கள் உறுதி செய்து கொள்ளணும். அப்படி உறுதி செய்து கொள்வது தான் நெய்தல் செயல் திட்டத்தின் பணி. அதற்காகத்தான் நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு உருவாக்கி இருக்கிற இந்த தீர்வை உங்களுக்கு தீர்வு பரிந்துரையாக வழங்குகிறோம். அந்த தீர்வு பரிந்துரையை நீங்கள் எப்படி கேட்கணும், அதுக்கு தான் இந்த சேனல் தொடங்கியிருக்கேன். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெற்றுக்கொள்ளுங்கள், தீர்வுகளை அளிக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் வாங்கிக்கங்க, நல்லது செய்கிறோம் கேட்டுக்கங்க, வாங்கிக்கங்க, நல்லது செய்கிறோமும் உங்களுக்கு படித்து படித்து சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். தீர்வு பரிந்துரைகளை நீங்கள் இந்த அலைவரிசையின் மூலம் பெற்றுக்கொள்ளுங்கள் பெண்களே. குறிப்பாக இந்த நாலு கேட்டகரியில் இருக்கிற பெண்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தீர்வுகளை பரிந்துரைகளை நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்களுக்கு பாலியல் வன்முறை பிரச்சனை இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். தீர்வு பரிந்துரைகளை தொடர்ந்து வழங்கப்படும். தீர்வு பரிந்துரைகளை ஏற்போர் ஏற்க, மறுப்போர் மறுக்க. ஏற்போர் அதிகம் என்று தீர்வு ஏற்பட்டு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமையும். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.